ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவும் பாஸ்மகே நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே சையங்காரின் பணிமான நமஸ்காரங்கள் மாத பல்லன் விஸ்வா வச வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம் தட்சிணாயணத்தில் வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது பித்திருக்களுக்குன்னே உண்டான மாதம் அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாசபதி இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம் திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தில் வரக்கூடிய சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் சாரம்னு பார்த்தனா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு சிம்மத்தில் ஐந்தாவது ராசியான சிம்மத்தில் சுக்கரனும் கேதுவும் ஆறாவது ராசியான கன்னியில் புதனும் சூரியனும் ஏழாவது ராசியில் வந்து செவ்வாய் அதாவது துலாத்தில் கும்பத்தில் சனி வக்ரம் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாதத்தில் பார்த்தோன்னா வரக்கூடிய மாற்றங்கள் இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதன் கன்னியாராசியிலிருந்து துளாராசிக்கு போகிறார் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் புனர்பூசம் மூணாம் பாதத்திலிருந்து குரு நாலாம் பாதத்துக்கு ராசியில் போய் அதிகாரமாகி உச்சம் பெறுறார் இந்த குருவினுடைய அதிகாரம் தனியாக வீடியோ போடுறேன் அதை பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கும்ன்றது தனியாக போடுறேன் ஏன்னா இது வந்து வருஷ கிரகம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு மேலே நாலு அஞ்சு மாதத்துக்கு மேலே வந்து குரு அங்கே இருக்க போகிறார் ஏன்னா வக்கரகதியும் அடைகிறார் ஒரு ரெண்டு மாதம் கழித்து வக்கரகதி அடைகிறார் அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போகிறார் மிதுனத்தில் வக்கரகதியிலேருந்து திரும்பியும் அவர் இதுவாகி பிப்ரவரி வரணும் இந்த வக்கரகதியிலேருந்து வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மார்ச்சில் தான் வரும் சரி இந்த மாதத்தில் வந்து சுக்கரனுடைய மாறுதல் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வரார் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ இந்த மாறுதல்களோடு இந்த மாதம் போகிற இந்த மாதம் நடக்கிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி அமாவாசை அதாவது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் அதாவது தைய அமாவாசை மாலை அமாவாசை ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது இந்த மா இந்த அமாவாசைகளில் வந்து நிச்சயமாக பெத்திருக்களுக்கு உண்டான அதாவது கர்மங்களை செய்யக்கூடியதும் அதற்கு இப்போ உண்டான கோவில்களுக்கு சென்று வருவதும் மிகவும் முக்கியம் அன்றைக்கி வந்து பித்தர்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் புதுசாக ஆரம்பிக்கிறோம் ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது படிப்பு ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது அன்றைக்கி பித்தர்களுக்குன்னு சொல்லக்கூடிய நாட்கள் அதனால் அதற்கு உண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் அதாவது சாப்பாடு தானம் கொடுக்கலாம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்தாலே நவராத்திரி வருது பெரிய விசேஷமான ஒரு அதாவது இந்தியாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்பது நாட்கள் ஒம்பது அதாவது பெண் தெய்வத்தை வைத்து அதாவது வணங்கக்கூடிய காலகட்டம் ஒரு ஒம்பது நாட்களும் சரி மிகவும் ஏற்றமான காலம் முதல் மூன்று நாட்கள் பார்வதிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கும் ஒம்பது நாட்கள் மிகவும் ஏற்றமான காலம் கடைசி ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜை அதாவது ஆயுத பூஜை இதெல்லாம் வரும் அது வந்து இருவ அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை சொல்லுவாங்க விஜயதசமி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்னைக்கு வந்து புதிதான விஷயங்களை ஆரம்பிப்பது ரொம்பவும் நல்லது அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற நாள் இதை தவிர பார்த்த இல்லையானால் ரெண்டு பத்து அன்னைக்கு வந்து பார்த்தா அக்டோபர் செகண்ட்னு சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி நம்மளுடைய தேசப்பிதாவினுடைய அதாவது பிறந்த தினமாக சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி ஸோ அதனால் வந்து அதுவும் ரொம்ப விசேஷம் தேசத்திற்காக பாடுபட்டவர் தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா என்ன மாதிரியான ஏற்றங்கள் என்னென்ன விசேஷங்கள் மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரணும் நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறோம் அந்த கட்டணத்தை போ அனுப்பிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை பிடிஎஃப் போடுறேன் அதில் சந்தி இருக்கான்றத பார்க்குறேன் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி அது தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்திகள் இருக்கிறத பார்ப்போம் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவாழ்லாமே இந்த பாத சந்தியில் வந்து ரொம்ப இந்த இந்த லக்னத்துக்கு இந்த தசை ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினச்சிட்டு இருப்போம் ஆனால் ரொம்பவும் மோசமாக இருக்கும் ஏன்னால் அதற்கு முந்தின பாதத்தில் பிறந்திருப்போம்

சரியாக பார்த்து செஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கும் அதற்குப் பிறகு உங்களுடைய தசா தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைமைகள் இன்றைய நிலைமையில் இருக்கக்கூடிய கோள் சாரம் நிலைமைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்றத சொல்கிறேன் இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன வருது அதில் என்னென்ன செய்யலாம் என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாவச வருஷம் பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடிய மனோகாரகன்னு சொல்லக்கூடியவர் இந்த மாதம் அதாவது புரட்டாசி மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரணும் உண்டான முப்பது நாளில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லையானால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா எட்டாம் இடத்துல சனி வக்கரகதியில இருக்கார் அஷ்டபத்து சனி அது தவிர பார்த்த இல்லையானால் ஜென்மத்திலேயே குரு வருது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஜென்மத்தில் குரு வருது அதனால வருட கிரகம் மாறுறது அதனால வந்து ஒரு பின்னடைவு நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதனால எந்த ஒரு விஷயத்திலையும் ஜாகிரதையாக இருக்கிறது உடல் நலத்தில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இதை தவிர பார்த்த ரா ராசியிலேயே குரு வர்றதுனால தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கும் எல்லா விஷயத்திலையும் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொதுவாகவே இந்த மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதால முயற்சிகள் எல்லாமே வந்து பணத்தை நோக்கியே போகும் ஏன்னா ரெண்டுக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது சூரியன் ரெண்டாம் அதிபதி அவர் ரெண்டுக்கு ரெண்டுன்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கு அதனால் வந்து எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு பணத்தை நோக்கியே போகும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பார்த்த சுக்ரனும் கேத்து முருகத் சுக்ரனும் கேத்து மருகிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது நீங்கள் பேசக்கூடியது தவறாக புரிந்து கொள்ளப்படும் அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது எப்பவுமே நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையா சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படின்றதுனால இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஒரு தவிர பார்த்தலாம் மூன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார் அதாவது இந்த மாதம் வந்து இருபத்தி ஒம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரும் புதன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல மூணாம் அதிபதி ஆட்சி அதனால் வந்து உங்களுடைய இளைய சகோதரத்தோட சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது நல்லபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா இருபத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் வந்து புதன் நாலாம் இடத்துல போயிடுது அதனால வந்து உங்களுக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்துல புதன் போகிறதுனால அந்த அளவு பெரிய விசேஷம் இருக்காது ஆனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது ஏன்னா புதன் நாலாம் இடத்துல கேந்திரம் பெற்று போகிறது பெரிய விசேஷம் அதனால் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கும் அதுவும் வந்து இந்த அதிவேகமாக செல்லக்கூடிய எலக்ட்ரானிக்ஸு மோட்டார் டெக்னிக்ஸு அதை தவிர வந்து இந்த பஸ் டிரைவர் கண்டக்டர்ஸு இந்த மாதிரியான வேகமாக செல்லக்கூடிய அது தவிர தண்ணீர் மற்றும் விவசாயம் இந்த மாதிரியான வியா விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த மாதத்தில் பார்த்த பால் வியாபாரம் அவர் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும் அதை தவிர வந்து அதிகமாக பால் உற்பத்தி பால் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த மாதத்தில் வந்து தண்ணீரில் பஞ்சமில்லாமல் இருக்கும் தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் இந்த மாத கடைசி அதாவது பத்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ தான் ஒரு மாறுது அந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் ஒரு மூணாம் இடத்துக்கு போகிற நாலாம் அதிபதி மூணாம் இடத்துல பன்னெ மூணுக்கு நாலுக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உங்களுடைய சுகங்கள் கெடும் அப்படின்னு சொன்னால் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார் இதனால் வந்து பார்த்தா இல்லையானால் நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சியும் மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல ஆட்சியும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதனால் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சு புது கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவரே வந்து குரு அவரே வந்து உங்களுடைய ராசியில் உட்கார்றதுனால புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலையில் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கு இதனால் வந்து பார்த்த இல்லையானால் வெளிநாடு வெளிவூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியின் அஞ்சு பத்து அதிபதி அவர் வந்து நாலாம் இடத்துல இருக்கார் கேந்திரம் பெற்று இருக்கிறது விசேஷம் பத்தாம் இடத்தையும் பார்க்குறோம் அதனால் வேலைகளில் மாற்றங்கள் இருக்கும் அதோடு இந்த இது ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறோம் ரொம்ப ஜாகிரதையாக கண்ணும் பெருத்துமாக பண்ணுறது மிகவும் நல்லது இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கும் அதாவது மாற்றம் வரக்கூடிய வேலையில் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முயற்சிகள் நிச்சயமாக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயான புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் அவர் வந்து வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய கடன் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மாதத்தில் இருக்குது இந்த மாதத்தில் பார்த்தாலேயான வியாபாரத்திற்குன்னு அதிகமாக முதலீடு பண்ண வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்பவுமே கண்ணும் கருத்தாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் சிலதெல்லாம் வெற்றி பெறும்னு சொல்லணும் இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தவிர தவிர்க்க வேண்டியது கட்டாயம் அப்படின்னு சொல்கிறோம் அது வந்து சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலம் என்ன அன்னைக்கு இருக்குது அப்படின்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சிலிருந்து அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் கிட்டத்தட்ட மூணு நாள் இருக்குது இந்த சந்திராசிரம காலம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் ஒரு வலி மாநில பிரயாணம் வேண்டாம் ஒரு வேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்றது வந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோசாலையில் அகத்திக்கட்டு கீரை கொடுத்துட்டு போகும் இல்லை ஒரு பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு போகும் நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் மாற்றம் வரும் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சிட்டு துளசி மாலை போட்டுவாங்கோ ரெண்டுமே ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்